ஜூலை மாதம் பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்குமே கூட என்ன நடக்க போகுது, கிரக அமைப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சிம்மத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கேது தொடர்பு, மிதுன ராசியில் சூரியனும் குருவும் இணைகிறார்கள். நில பலங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிறது. அதே போல் கேதுங்கிற ஒரு கிரகம் இருக்குது. அப்போ கேதுன்னு சொல்லிட்டாலே டாக்குமெண்ட்டு, ஆர்கியூமெண்ட்டு, அப்புறம் வந்து ஒரு பஞ்சாயத்து. ஸோ இந்த குரு சூரியன் தொடர்பு, செவ்வாய் கேது தொடர்பு தான் இந்த ஜூலை மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு வழி நடத்த போகுது. இப்போ உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும் வார்த்தையெல்லாம் பாருங்கள்.
ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, ஜூலை மாத ராசி பலன்கள். இந்த ஜூலை மாதத்துடைய கிரக அமைப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சிம்மத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கேது தொடர்பு. பொதுவாக செவ்வாய்க்கும் கேதுக்கும் அது பகை வீடாக அமைகிறது. அதே போல் வீடு கொடுத்த சூரிய பகவான் குருவோடு இணைந்திருக்கிறார். ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை, அற்புதமான கிரக சேர்க்கை இந்த ஜூலை மாதம் மிதுன ராசியில சூரியனும் குருவும் இணைகிறார்கள். அதே போல சிம்மத்தில் அமையக்கூடிய செவ்வாய் கேது தொடர்பு. மற்றபடி ஆஸ் யூஷுவலாக எப்பயும் போல சுக்கிரன் ரிஷபத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். மீனத்தில் சனி பகவான், கும்பத்தில் ராகு. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, இந்த செவ்வாய் கேது தொடர்பு. நிறைய அன்பர்கள் வீடு வாங்குவதற்கு, நில பலங்கள் வாங்குவதற்கான ஒரு நல்ல கிரக அமைப்பு இந்த மாதம் ஜூலை மாதம் அமைகிறது உங்களுக்கு. அப்போ நீண்ட நாட்களாக இடம் தேடக்கூடியவராக இருப்பீர்களே ஆனால் அந்த மாதிரியான பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கை கொடுக்கும். அதே போல் இன்னொரு பக்கம் அந்த இடம் வாங்கும்போது ஒரு முறைக்கு ரெண்டு முறை நல்லா அந்த டாக்குமெண்ட்ஸு இதெல்லாம் நிறைய அந்த லீகல் செக்கப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லீகல் ஒப்பீனியன்லாம் ரொம்ப ஒரு முறைக்கு இரண்டு முறை ரெண்டு ஒப்பீனியனாக கூட வாங்கி கொள்வது சிறப்பு. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, என்னதான் செவ்வாயுடைய சூரியனுடைய வீட்டில் இருந்தாலுமே கூட கேதுங்கிற ஒரு கிரகம் இருக்குது. கேதுவை பொறுத்தவரையிலும் வாக்குவாதம். இப்போ நீங்கள் ஒரு அட்வான்ஸ் கொடுக்குறீங்க, ரொம்ப நாள் தள்ளி போகலாம். இல்லை ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க, அதில் அந்த டேட்டில் முடிக்கணும்னு நினைக்கிறீங்க, அது கொஞ்சம் டிலே ஆகலாம், தள்ளி தள்ளி போகலாம். ஸோ அதனால் ஒரு சில வாக்குவாதங்கள் ஏற்படும். அப்போ கேதுன்னு சொல்லிட்டாலே டாக்குமெண்ட்டு, ஆர்கியூமெண்ட்டு, அப்புறம் வந்து ஒரு பஞ்சாயத்து. அப்போது இடம் வாங்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு உண்டு. ஆனாலுமே கூட அதில் சிறு சிறு வாக்குவாதங்களோ இல்லை ஒரு முறைக்கு ரெண்டு முறை விசாரித்து வாங்குவது, டாக்குமெண்ட்லாம் கொஞ்சம் கரெக்டாக செக் பண்ணி வாங்குவது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். அதே போல தான் குரு சூரியன் தொடர்பு. அரசாங்கத்தால் எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு உண்டு. கிரக அமைப்புகளை பாருங்கள், அரசாங்கத்தால் வரக்கூடிய எல்லா நன்மைகளும் உண்டு. குறிப்பாக மாணவ செல்வங்கள் ஒரு ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதுகிறாங்க, ஐபிஎஸ் எக்ஸாம் எழுதுகிறாங்க, குரூப் ஒன் எழுதுகிறாங்க, அல்லது குரூப் எக்ஸாம் எழுதுகிறாங்க, அதே போல் ஜேஇ நீட் எக்ஸாம் எழுதுகிறாங்க. இந்த மாதிரியான அரசாங்கம் சார்ந்த எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ செல்வங்களுக்கெல்லாம் நான் நிறைய ரெண்டு வாட்டி ரெண்டு அட்டம் பண்ணிட்டேன், மூணு அட்டம் தொடர்ந்து பையன் கஷ்டப்படுறான், தொடர்ந்து பொண்ணு எழுதுது சாமி, ஆனால் வந்து சின்ன கிட்ட வந்துட்டு போயிடுது, ஒரு ரெண்டு மார்க்கில் போயிடுது, அரை மார்க்கில் போயிடுது, இந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்படக்கூடிய கவலைப்படக்கூடிய பேரண்டாக நீங்கள் இருப்பீர்களே ஆனால் நிச்சயமாக இந்த அந்த குரு சூரியன் தொடர்பு வருவதால் நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், அந்த மாதிரி எக்ஸாமில் நல்லா பாஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா எனக்கே தெரியுது, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஸ்ட்ரெயின் பண்ணுறாங்க, இவனால் ஆனதெல்லாம் பண்ணிட்டான், தெய்வம் தான் நமக்கு துணை வரணும், தெய்வ சக்தியால் தான் இதை வின் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பு பக்தர்களே, நிச்சயமாக இந்த ஜூலை மாதம் குரு சூரியன் தொடர்பு கை கொடுக்கக்கூடியதாக அமைகிறது. அதே போல தான் அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் இவங்க எல்லாருக்குமே கூட கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ்க்கு எல்லாருக்குமே கூட பதவி உயர்வுகள் சிலதான் கிடைக்கிறதுக்கு, அரசியல் தலைவர்கள், குறிப்பாக அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல பதவி உயர்வுகள்லாம் இன்னும் கொஞ்சம் நிறைய உங்களுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி பொறுப்புகள்லாம் கூடுவதற்கு கூட வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த குரு சூரியன் தொடர்பு செவ்வாய்க்கேது தொடர்பு தான் இந்த ஜூலை மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு வழிநடத்த போகுது. உங்கள் ராசிக்கு ஒரு ஒரு சப்ஜெக்டுக்கும் என்ன மாதிரியான வெற்றி வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத தனித்தனியாக ராசிக்கு பார்த்துடலாம் பாருங்கள். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, ஜூலை மாதம் ராசிக்கு எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய இரண்டு அஞ்சு குடையவன் எட்டாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறார். நான் அப்பவே சொன்னேன், விருச்சக ராசி அன்பர்களே, சமீப காலமாக குடும்பத்தில் ஏதேனும் ஒரு மனக்கசப்பான சில ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கலாம். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு சில மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கலாம். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு சில மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கலாம். அல்லது சின்ன சின்ன மன கஷ்டங்கள் இதெல்லாம் கூட அந்த விருச்சக ராசிக்கு ஏற்பட்டிருக்கலாம். அதுக்கு காரணம் எட்டாம் இடத்துக்கு சென்ற குரு பகவான். எப்போ ரெண்டு அஞ்சு கூடிய சுபத்துவமான குரு பகவான் உங்களை பார்த்துக்கிட்டு இருந்தாரோ அது வரலும் உங்களை அந்த பிரச்சனையை கட்டி காப்பாத்திருப்பார். தப்பு நடக்காம உங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்கு உங்களை ஒரு சேஃப் ஜோன்ல உங்களை வச்சிருந்திருப்பார். என்னைக்கு அந்த குரு பகவான் வந்து எட்டாம் இடத்துல போய் சென்று மறைந்தாரோ அன்று முதலே விருச்சக ராசி என்பர்களுக்கு வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள். ஸ்மூத்தாக போய்கிட்டு இருந்த சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே கூட ஒரு ஒரு சண்டை நடந்திருக்கும், திருப்பியும் இணைஞ்சிருப்பாங்க. அது பார்ட்னர்ஸாக இருக்கலாம், லைஃப் பார்ட்னராக இருக்கலாம், ஃபேமிலியாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம். திரும்பவும் அங்கே ஒரு பிரச்சனை அங்கே ஏற்பட்டிருக்கும். அப்போ இது எல்லாத்துக்கும் என்ன காரணம்? குருவுடைய பார்வை குறைந்தது. ஆனால் இப்போ பாருங்க விருச்சக ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு பத்தாம் அதிபதியாக வரக்கூடிய சூரியனும், பத்தாம் அதிபதியாக வரக்கூடிய சூரியன் எங்கே போய் உட்கார்ந்துருக்கிறாருங்க? உங்களுக்கு எட்டாம் இடத்தில் சென்று அமைந்திருக்கிறார். பத்துக்குடையவன் எட்டுல, இரண்டு அஞ்சு கூடிய குருவும் எட்டுல. அதே போல உங்க லக்னாதிபதி உங்க ராசி அதிபதினு சொல்லக்கூடிய ஒன்னுக்கும் ஆறுக்கும் உடைய செவ்வாய் அவரும் பத்தாம் இடத்துல சென்று அமைந்திருக்கிறார். அப்போ விருச்சக ராசி அன்பர்களே, குடும்பத்துல மிகுந்த எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். அது கணவன் மனைவியாக இருக்கலாம், காதலர்களாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம். குறிப்பாக அப்பா அம்மா அல்லது பிள்ளைகள். குடும்பத்தில் அதிக அக்கறை, அதிக கவனம் செலுத்த வேண்டும். இப்போடும் ஒரு விருச்சக ராசி என்பவர் வெளிநாடுகளில் வெளிநாடுகள்லேருந்து யுஎஸ்லேருந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி நான் வந்து சம்பாதிச்சு சம்பாதிச்சு வீட்டுக்கு அனுப்புகிறேன் சாமி, அதை வந்து எங்கள் அப்பா எல்லாருமே எல்லாத்தையுமே எங்கள் தம்பி பேரில் வாங்கி வச்சுட்டாரு, தம்பிக்கு தம்பி பேரில் எல்லாமே செட்டில் பண்ணிட்டாரு. நாங்கள் ஊருக்கு போய் பார்க்கும்போது ஒரு ஷாக்காக இருக்குது, எங்கள் பேரில் எதுவுமே இல்லை, எல்லாமே தம்பி பேரில். கேட்டால் அதை நான் கஷ்டப்பட்டு வாங்குறதுன்றான், நான் அதுலேருந்து நான் அப்பாட்டே நான் பேசுறதில்ல, ஒரு ஊர் பெரியவங்கள்ட்ட சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு ஒரு ஒருத்தவங்க பேசுகிறாங்க. அப்போ அந்த மாதிரியான ஒரு ஏமாற்றங்கள், யாராவது நம்ம அப்பா நம்மளை ஏமாற்றுவாங்க அப்படின்னு நினைக்க முடியுமா? சரி, இவர் என்ன பண்ணிட்டாரு அப்பா, அவன் தான் நல்லா இருக்கானே, சின்னவனுக்கு ஒன்றும் இல்லைன்னு நினச்சி சின்னவர் பேரில் எழுதி விட்டார் எல்லாத்தையும். அவரை வச்சு அவன் இதை வச்சு அவன் பொழைச்சிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வந்து அவனை ஒரு முன்னுக்கு வரா மாதிரி ஒன்று பண்ணி விட்டார். அப்போ இந்த மாதிரியான ஏமாற்றங்கள் இதெல்லாம் இதை போய் மனசு ஏற்றுக்குமா? அப்பா அவருடைய மனசு எவ்வளோ பாடுபட்டிருக்கும், நம்ம ஏமாந்துட்டோம், அப்பா நம்மளை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு நினைக்கும் போது அவங்களுடைய மனசு எவ்வளோ வேதனைப்பட்டிருக்கும், எவ்வளோ வலி இருந்திருக்கும். இதை போல ஒவ்வொரு விருச்சக ராசி அன்பர்களுக்கும் சில இடங்களை பையனை காப்பாற்றணும் அப்படின்னு நினச்சிருக்கலாம். இப்போ இந்த அப்பா என்ன நினச்சாரு, சின்ன பையனை நம்ம கொஞ்சம் காப்பாற்றி வைக்கணும், அவன் ஒன்றும் படிக்கல, முன்னுக்கு வரல, அவனுக்கு நாம் ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு நினச்சி அவனை காப்பாற்றி இருக்கிறார். அவனுக்கு அதிர்ஷ்டம் அது, புரியுதுங்களா? அப்போ அதை போல் குடும்பத்தில் பெற்றோர்களாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், கணவன் மனைவிகளாக இருக்கலாம், அல்லது வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல, வெளியில பழகக்கூடியவர்களாக இருக்கலாம். ரொம்ப நாளாக பழகிட்டு அந்த சாமி இப்படி திடீர்னு வேணான்ட்டாங்க, திடீர்னு பேச மாட்டேங்கிறாங்க. அப்போ இந்த மாதிரியான மறைமுகமாக திடீர்னு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், மன வருத்தங்கள் இருக்குமே ஆனால் இப்போ இந்த ஜூலை மாதம் அந்த குரு சூரியன் தொடர்பு, அதே போல் செவ்வாய்க்கேது தொடர்பு ஒரு பெரிய கலகம் உருவாகி அதன் மூலியமா விருச்சக ராசி அன்பர்களுக்கு ஒரு நன்மை நடக்க போகுது. எந்த விஷயம் ஒரு பிரச்சனையா மாறுச்சோ அதுக்கு ஒரு சுபத்துவமான தீர்வு கிடைக்கக்கூடிய மாதம். ஒரு பிரச்சனை கிரியேட் ஆயிடுச்சு, அதுக்கு ஒரு சுபத்துவமா ஒரு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய மாதம். இன்னும் சொல்லப்போனா விருச்சக ராசி அன்பர்களே, புதிய வாழ்க்கை ஆரம்பம். பழசு எல்லாத்தையும் நம்ம மறந்துட வேண்டியதுதான். புதிய வாழ்க்கை ஆரம்பம். அந்த அளவுக்கு பத்தாம் இடமும் எட்டாம் இடமும் வேலை செய்கிறது. இன்னும் சொல்லப்போனால் விருச்சக ராசி என்பர்களே, உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை. மெயினாக ஒரு சாதாரண ஒரு மெடிக்கல் செக்கப் பண்ணிக்கிறது நல்லது. தேவையில்லாத மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் வருவதை தவிர்க்க வேண்டும். புரியுதுங்களா? ஒரு ஆயுஷ் ஹோமம் வீட்டில் வந்து ஒரு ஆயுஷ் ஹோமம் பண்ணிக்கிறது, அல்லது வந்து ஒரு ஷோடச கணபதி அதை ஒரு நல்ல சாட்டிங் பண்ணி அதுக்கு உரிய ஒரு க்ஷிப்ரபிரசாத கணபதி அந்த மாதிரி ஏதாவது ஒரு கணபதி ஹோமம் பண்ணிக்கிறது, மெயினாக ஆயுஷ் ஹோமம் பண்ணிக்கிறது, தன்வந்திரி, இந்த மாதிரி சுபத்துவமான விரயங்கள் செய்து கொள்வது சிறப்பு. வீட்டில் ஏதேனும் ஒரு ஹோமங்களோ பூஜையோ செய்து கொள்வது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். அதே போல் கம்பெனியாக இருந்தாலுமே கூட, கம்பெனி, ஆஃபீஸு, ஃபேக்ட்ரி எதுவாக இருந்தாலுமே கூட அங்கே எல்லாமே கூட உங்கள் ஜாதகத்தை கொண்டு இதுக்கு என்ன மாதிரியான பூஜைகள் செய்யலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சு கை கொடுக்கக்கூடிய பலன் தரக்கூடிய நல்ல நாள் ஒன்று தேர்ந்தெடுத்து இந்த ஜூலை மாதத்தில் செய்வீர்களே ஆனால் உங்களுக்கு தொடர்ந்து வரக்கூடிய நடந்திருக்க நடந்து வரக்கூடிய அந்த கர்மாக்கள், அந்த கர்ம வினை தோஷங்கள் இதெல்லாம் கொஞ்சம் சற்று குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இந்த ஜூலை மாதம் பாருங்க, பத்தாம் எங்கே போனாலும் எட்டும் பத்தும் வேலை செய்யுது. பத்தாம் இடத்துக்கு இருக்கக்கூடிய சூரிய பகவான் எட்டு குருவோட போய் சேர்ந்துட்டாரு. லக்னாதிபதி பத்தாம் இடத்துல கேதுவோட போய் இணைஞ்சிட்டாரு. அப்போ சொத்து பிரச்சனை, வாக்குவாதங்கள், வம்பு வழக்கு, உடன் பிறந்தவர்களிடத்துல வரக்கூடிய மனக்கசப்புகள், உடன் பிறந்தவங்களோட வரக்கூடிய வாக்குவாதங்கள், அதே போல் பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்டது, இட பிரச்சனைகள், வழி பிரச்சனைகள், அல்லது அந்த பாகப்பிரிவினையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், நான் அவர்கிட்ட பேசுறதில்ல, இந்த வழி பிரச்சனை இருக்குது. அப்போ சொத்து பிரச்சனைகள் இதெல்லாம், குடும்ப பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்குமே ஆனால் இவை எல்லாமே சரி செய்து கொள்வது சிறப்பு. இதுதான் அதுக்கான கால நேரம். இப்போ நீங்கள் அதற்கான முயற்சி எடுத்து சரியான முறையில் அதை வழிகாட்டுதலோடு, ஒரு குருவுடைய வழிகாட்டுதலோடு, சாமி நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்கள், எப்படி செய்யணும்னு சொல்லுங்கள், இதை நான் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லுங்கள், இதை நான் எப்படி கொண்டு போனால் என் ஜாதக பிரகாரம் இந்த பிரச்சனை எப்போ முடியும்னு சொல்லுங்கள், இதுக்கு எப்போ தீர்வு கிடைக்கும்னு சொல்லுங்கள், இது நமக்கு சாதகமாக வருமான்னு சொல்லுங்கள், அல்லது இதை நம்ம ஜெயிக்கிறதுக்கு என்ன வழின்னு சொல்லுங்கள், இது நம்ம சைடு நியாயம் இருக்குது, நம்ம சைடு தர்மம் இருக்குது, இதை நம்ம ஜெயிக்கிறதுக்கு என்ன வழின்னு சொல்லுங்கள். அந்த மாதிரி இதையெல்லாம் ஒரு குருவை அணுகி அவர் மூலயமா அந்த பிரச்சனைகளை அணுகுவீர்களே ஆனால் நிச்சயமாக இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கும். அது சொத்து பிரச்சனையாக இருந்தாலும் சரிதான், இட பிரச்சனையாக இருந்தாலும் சரிதான், வம்பு வழக்குகளாக இருக்கலாம், அல்லது பார்ட்னர்ஷிப்குள்ளே வரக்கூடிய ப்ராப்ளமாக இருக்கலாம், ஃபேக்ட்ரியாக இருக்கலாம், கம்பெனி தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், கடைகளாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம். ஆனால் இந்த எட்டு பத்து அதிகமாக சம்பந்தப்படுது தொழிலும் தொழில் சார்ந்த விஷயங்களும், அதே சமயத்தில் பாபத்துவம் கர்மா சம்பந்தப்பட்ட விஷயமும் இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு அதிகமாக தலையீடு இருக்குது. இதை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு சரி செய்து கொள்வது சிறப்பு என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.